இந்நிகழ்ச்சி Joyce Meyer ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.
ஒருவருடைய பலம் என்னுடையது, உங்களுடையது. இருப்பினும் தேவனுக்கு கீழ்ப்படிய தயாராக இருக்கும் ஒருவர் மனித குலத்திற்கு நன்மை செய்ய என்ன செய்ய முடியும் என்பது புரிந்து கொள்ள முடியாதது. நான் Joyce Meyer. நீங்க எங்க காயப்பட்டாலும் தேவன் உங்களை குணப்படுத்த முடியும்னு நான் நம்புறேன். பெருமைக்கு விலகி செல்வது கடினம். பிசாசின் பாவம் பெருமைக்குரியதாக இருந்தது. நாம எல்லாருமே பெருமைப்படணும்னு அவன் விரும்புறான். மேலும் நாம் அதை செய்ய முடியும்னு நினைக்கிறான். அழிவுக்கு முன்னும் வீழ்ச்சிக்கு முன்னும் பெருமைதான் செல்கிறது. எனக்கு இது பிடிக்கும். யாக்கோபு நான்கு ஆறு. உங்க வாழ்க்கையில எதையாவது செய்ய நீங்க உண்மையிலேயே உண்மையிலேயே கடினமா முயற்சி பண்ணீங்களா? நீங்க என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, அது நடக்கல. பிசாசு தான் உங்களுக்கு எதிராக செயல்படுறான்றதுல நீங்க உறுதியா இருந்தீங்க. ஆமா, அங்க இருந்தேன், அதை செஞ்சேன், நான் மாற முயற்சி பண்ணேன், டேவ் என் ஊழியத்தை வளர்க்க முயற்சி பண்ணாரு, நான் என்னை மாற்றிக்க ரொம்ப கடினமாக முயற்சி பண்ணேன். ஆண்டவரே, நான் இனிமையாக இருக்க விரும்பினேன், நான் அன்பாக இருக்க விரும்பினேன், நான் நல்லா இருக்க விரும்பினேன். நான் எவ்வளவு கடினமாக முயற்சி பண்ணனோ அந்த அளவுக்கு மோசமாக நடித்த மாதிரி இருந்தது. அது சாத்தான்னு நான் உண்மையிலேயே நினச்சேன். ஆனால் தேவன் என்னை யாக்கோபு நாலு ஆறுக்கு கொண்டு வந்தார். அவர் நமக்கு பரிபூர்ண கிருபையும் அதிக கிருபையும் கொடுக்கின்றார். பின்னர் பேரந்திசிஸ் கூறுகிறார், பரிசுத்த ஆவியின் சக்தி. கிருபை தகுதியற்ற ஈவு, ஆனால் அது வெறும் தகுதியில்லாத ஈவு அல்ல. அது உங்களால் செய்ய முடியாததை உங்கள் மூலம் செய்ய பரிசுத்த ஆவியின் வல்லமையால் போராட்டத்திலும் முயற்சியிலும் உங்களால் செய்ய முடியாததை எளிதாக செய்ய கிருபை உங்களை அனுமதிக்கிறது. அதை மறுபடியும் சொல்லலாம். சொல்லலாமா? எந்த அளவு போராட்டத்திலும் முயற்சியிலும் உங்களால் செய்ய முடியாததை எளிதாக செய்ய கிருபை உங்களை அனுமதிக்கிறது. என்னால் என்ன மாற்ற முடியாது, ஆனால் நான் மாற விரும்புகிறேன். மேலும் எனக்கு பிரச்சனைகள் உள்ள பகுதியில் இருக்க முடியும், ஆனால் அந்த இடத்துல அது பரிசுத்த ஆவியாக இருக்கணும். உங்களால் செய்ய முடியாத ஒன்றை செய்யும்படி தேவன் ஒருபோதும் உங்கள்கிட்ட சொல்ல மாட்டார். என்னால் மற்றொரு நபரை மாற்ற முடியாது. நான் அவங்களுக்காக ஜெபிக்க முடியும், நான் அவங்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்க முடியும், ஆனால் நான் அவங்கள மாற்ற முடியாது.
என்னால் அதை செய்ய முடியாது. என்னால் என் ஊழியத்தை வளர்க்க முடியல. நான் இப்போ என்ன செய்யறனோ அதை செய்ய நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி எனக்கு ஒரு அழைப்பு இருந்தது. அதாவது இருபது ஆண்டுகளாக நான் பத்து மக்களையும் இருபது மக்களையும் கொண்ட சிறிய கூட்டங்களை தான் நடத்தினேன். நான் எப்போவாவது நூறு பேரை கொண்டிருந்தா நான் மரித்து பரலோகத்துக்கு போயிடுவேன்னு நினச்சேன். என் தேவனே, ஒன்பது பேர் மட்டுமே இருந்த ஒரு கூட்டம் தான் எனக்கு நினைவு இருக்குது. அவங்கள அஞ்சு பேர் என்னோட அழைச்சிட்டு வந்தேன். நீங்கள் உங்கள் கடன்களை செலுத்தணும் இல்லையா பாஸ்டர் டாமி? நீங்கள் உங்கள் விசுவாசத்தை நிரூபிக்கணும். நீங்கள் சின்ன விஷயங்களை விசுவாசமாக இருந்தால் ஒரு நாள் ஒரு நாள் அது எப்போன்னு தேவன் உங்களுக்கு சொல்லலைன்னா ஒரு நாள் நீங்கள் பல காரியங்களை ஆட்சி செய்வீங்க. ஆமேன். பல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு ஊழியராகணுன்ற பெரிய தரிசனம் எனக்கு இருந்தது. மேலும் ஒரு நாள் ஆண்டவர் என்கிட்ட கேட்டாரு, உங்கள் வாழ்நாள் முழுவதையும் ஆற்றங்கரையில் வீடற்ற ஐம்பது பேருக்கு ஊழியம் செய்வதற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்களான்னு. ஓ, அதை நான் கனவு கண்ட என்னுடைய எதிர்கால பார்வைக்கே பொருந்தவே இல்லை. நான் அதை பற்றி சிந்திக்க வேண்டியிருந்தது. அதுக்கப்புறம் நான் ஆமாம், நீங்கள் என்ன என்ன செய்ய சொன்னாலும் நிச்சயம் செய்வேன்னு சொன்னேன். பிறகு என்னோட ஊழியம் வளர தொடங்குச்சு. <laughs> என்னோட இருக்கீங்களா? தேவன் உங்களுக்காக என்ன செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை விட தேவனுடனான உங்கள் உறவு மிகவும் முக்கியமானது. மிக மிக முக்கியம். நான் உங்களுக்கு ஏதாவது செய்யணுமே, ஒரு மாசத்துக்கு மட்டும் தேவன்கிட்ட எதையுமே கேட்க மாட்டேன். முயற்சி பண்ணுங்களேன். அவரை வணங்கி, அவரை நேசித்து, அவருக்கு உங்களுடைய நன்றியை தெரிவித்து, உம்மை தவிர வேறு எதுவும் என்னிடம் இல்லை, நீரே என் பங்கு, நீரே எனக்கு போதுமானவர் என்று சொல்லுங்கள். தேவனுக்கு சேவை செய்யுங்க. ஏன்னா நீங்க அவரை கொண்டிருக்கிறதால மட்டும் இல்லை, உங்களால் செய்ய முடியாத செயல்களை செய்ய அவர் உங்களுக்கு தேவை. நாம தேவனை நேசிக்கணும். ஏன்னா அவர் அற்புதமானவர், அவர் தகுதியானவர், அவர் அதிசயமானவர், அவர் அற்புதமானவர். தேவனோடு உள்ள ஒரு உறவை பெறுவது என்ன ஒரு பாக்கியம்.
அது எனக்கு வேணும், அதான் எனக்கு விருப்பம், அது எனக்கு தேவை, எனக்கு அது வேணும். ஆனால் சுயநலத்தை மட்டும் விடவே மாட்டோம். சில நிமிடங்களுக்கு இங்கே யோவான் பன்னிரெண்டு இருபத்தி நான்கு. இப்போ நாம் இங்கே சில தீவிரமான விஷயங்களுக்கு போக போகிறோம். உண்மையாகவே உங்களுக்கு ஒன்று சொல்கிறேங்க, கோதுமை மணி தரையில் விழுந்து சாகும் வரை அது தனியாக இருக்கும். ஆனால் அது இறந்தால் அது பல விதைகளை உற்பத்தி செய்யும். சரி, பல சகோதரர்களில் இயேசுவே முதற் பலனானவர். யாராவது ஒருத்தர் முதல்ல போக வேண்டியிருந்து அவர் சொன்னார், நான் போகிறேன். ஆமேன். இது சொல்லுது, நாம் மரிக்கும் வரை சுயம் ஒருபோதும் இறக்கப் போவதில்லை. சுயநலம் இறக்கப் போவது இல்லை. நமது மாம்சம் எப்பொழுதும் சுயநலம் கொண்டதாக இருக்கும். ஆனால் நாம் அன்பாக இருந்தால், அது நம்மிடம் இருந்தால், அதனுடன் நாம் வேலை செய்ய முடிந்தால், அது நம்மிடம் வேலை செய்ய தேவனிடம் கேட்டால், அதை தெரிந்து கொண்டு அதை பற்றி ஜெபித்தால், அது சுயநலத்தை விட பெரியதாக மாறும் வரை இதையெல்லாம் செய்தால் தேவன் உண்மையிலேயே நம்மை பயன்படுத்த முடியும். அவரால் நிச்சயமாக முடியும். ஆனால் உங்கள் சுயம் சாகும் வரை. இப்போ அதோட அர்த்தம் என்ன? நீங்கள் விரும்புகிற எதையுமே நீங்கள் செய்ய மாட்டீங்கன்னு அர்த்தம் இல்லை. நீங்கள் எப்போ மகிழ்ச்சி அடைய மாட்டீங்க, இல்லை இனிமையான எதையுமே அனுபவிக்க மாட்டீங்கன்றது இது குறிக்கல. சுயம் மறுப்பது என்பது நீங்கள் தேவனுக்கு உங்களை அர்ப்பணிக்கப் போகிறீர்கள் என்றும் நீங்கள் அவர் செய்ய விரும்புவதை செய்ய போகிறீர்கள் என்றும் அர்த்தப்படுத்துகிறது. அதை பற்றி எப்படி உணர்றீங்கன்றது முக்கியம் இல்லை. இயேசு என்ன ஜெபித்தார்? பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரத்தை என்னிடமிருந்து நீக்கிவிடும், ஆனால் என்னுடைய விருப்பத்தின்படி அல்ல, உம்முடைய விருப்பத்தின்படி ஆக கடவுதுன்னாரு. உங்களை மன உளைச்சலிருந்து விடுவிக்கவும் மன உளைச்சலிருந்து வெளியே கொண்டு வரவும் தேவன்கிட்ட பிரார்த்தனை செய்யலாம். அவிசுவாசிகளை நம்புறதுக்கு பதிலாக நீங்கள் முன்மாதிரியாக வழிநடத்தக்கூடிய ஒரு வேலையை உங்களுக்கு வழங்க தேவன்கிட்ட ஜெபிக்கலாம். <laughs> நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லணுமா? நான் வேலை செய்கிற இடத்துல நான் மட்டும்தான் விசுவாசி. தேவனுக்கு நன்றி நீங்கள் அங்கே இருக்கிறதுக்காக. நல்லது. உங்களை பயன்படுத்தும்படி தேவன்கிட்ட கேட்குறீங்க. உங்களை பயன்படுத்துமாறு நீங்கள் தேவன்கிட்ட கேட்குறீங்க. இப்போ ஒரு முயற்சி செய்கிறாரு, அது சங்கடமாக இருக்கிறதால நீங்கள் அதுலேருந்து வெளியேற விரும்புறீங்க. <laughs> ஓ, நான் இருக்க வேண்டியதை விட மிக வேடிக்கையாக இருக்கேன். ஒருவருடைய பலம் என்னுடையது உங்களுடையது. இருப்பினும் தேவனுக்கு கீழ்ப்படிய தயாராக இருக்கும் ஒருவர் மனித குலத்திற்கு நன்மை செய்ய என்ன செய்ய முடியும் என்பது புரிந்து கொள்ள முடியாதது. ஒருவர் பலம். ரோமர் ஐந்து பத்தொன்பது கூறுகிறது, ஒருவரின் கீழ்ப்படியாமையின் மூலம், ஆதாமை பற்றி இது பேசுகிறது, பலர் பாவிகளாக்கப்பட்டனர். ஆதாம் நம்மளை லேசில் விட்டுல. அப்படியே ஒரு மனிதனின் கீழ்ப்படிதலின் மூலமும் இயேசு அநேகர் நீதிமான்களாக்கப்பட்டார்கள். ஒரு மனிதன் மூலம் அனைவரும் பாவிகளானார்கள். ஒரு மனிதன் மூலம் அனைவரும் நீதிமான்களாக்கப்பட்டார்கள். வாவ்! மில்லியன் கணக்கான மக்களுக்கு நம்ப முடியாத அழிவை கொண்டு வந்த காரணத்துக்காக ஹிட்லர் கொல்லப்பட்டார். வில்லியம் வில்பர்போர்ஸ் அனைத்து மக்களுக்கும் சமத்துவத்தை ஊக்குவிப்பதற்காகவும் அடிமைத்தனத்திலிருந்து இங்கிலாந்திற்கு சுதந்திரம் பெற்றுத் தருவதற்கும் தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தார். மற்றவர்கள் தங்கள் வாழ்க்கையை ஏதோ ஒன்றிற்கு அர்ப்பணித்தாலும் அவர் தன் வாழ்க்கையை அர்த்தமுள்ள ஒன்றிற்காக அர்ப்பணித்தார். மார்க் எட்டு முப்பத்தி நான்கு மற்றும் முப்பத்தைந்து விரிவாக்க வேதம் கூறுகிறது, இயேசு தம்முடைய சீடர்களுடன் கூடிய கூட்டத்தை தம்மிடம் அழைத்து, ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுக்க வேண்டும் என்று கூறினார். ஓ, அது எங்களுக்கு பிடிக்கவில்லை. மறந்து புறக்கணித்து நிராகரித்து தன்னையும் அவனது சொந்த நலன்கள் அனைத்தையும் இழக்கவும் தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன், சீடனாக என்னை பின்தொடருங்கள். அதில் எனக்கு பல ஆமென் கிடைக்காதுன்னு எனக்கு தெரியும். ஆனால் பைபிள் சொல்கிறது இதுதான். என்ன பண்ணுறது? நீங்கள் ஒரு பரிதாபமான வாழ்க்கையை பெறுவது போல தெரியுது இல்லையா? நீங்கள் யாருங்கிறத மறந்துடுங்க, உங்கள் எண்ணத்தை மறந்துடுங்க, மேலும் உங்களுக்கு விருப்பமான எல்லாத்தையும் மறந்துடுங்க, பிளா பிளா பிளா. ஆனால் நீங்கள் எதை பெறுறீங்கன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களை நீங்களே கவனிச்சிக்க முயற்சிக்கிறதை நிறுத்துங்க. உங்களை நீங்களே கவனிச்சுக்கிறதை நிறுத்திட்டு நீங்கள் மற்றவங்களை கவனிச்சுக்கோங்க. பிறகு தேவன் உங்களை கவனிச்சுக்குவார். நான் எதை பற்றி பேசுகிறேன்னு எனக்கு தெரியும். நீங்கள் வயசானவங்க சொல்கிறத கேட்கணும். உங்களுக்கு தெரியாத ஒன்று அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆமேன். நான் அதை கடந்து வந்தேன். நான் உங்களுக்கு சொல்கிறத கேளுங்க. ஒருவேளை நான் உங்களை காப்பாற்ற முடியும்.
நீங்க ஒரு குழப்பத்தில் இருக்கும்போது உங்களால் உங்களுக்கு உதவ முடியாது. ஆனா நீங்க வேற யாருக்காவது உதவ முடியுமான்னு யோசிச்சிருக்கீங்களா? நீங்க சந்திக்கிற அதே சூழ்நிலையிலேருந்து தப்பிக்க மற்றவங்களுக்கு உதவ கடவுள் உங்களுக்கு வழி காட்டுவார். ஆனால் அது உங்களுக்கு உதவ உங்களை வழி நடத்தாது. ஏன் தெரியுமா? அடைவது நம் பணி அல்ல, அதை அடைய வைப்பதே நம் பணி. <laughs> அதுதான் நீங்க விதைக்கிற விதை. நீங்க தேவனிடம் உங்களை தாழ்த்தி கொண்டு நான் உம் கரங்களில் இருக்கிறேன்னு சொல்லுங்க. சிலுவையில இயேசு என்ன சொன்னாரு? உமது கைகளில் நான் என் ஆவியை ஒப்படைக்கிறேன். அதுதான் அவரது இறுதி மூச்சு. அவர் மிக மோசமான ஒன்று செய்யல. அவர் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார். நரகத்தின் திறவுகோள்களை சாத்தானிடமிருந்து எடுத்துக்கொண்டார். உயரத்தில் ஏறி பிதாவின் வலது பக்கத்தில் அமர்ந்தார். சத்துருக்களை பாதபடியாக்கி போடும் வரைக்கும் அவர் அங்கே காத்திருக்கிறார். ஆமேன். <laughs> உமது கைகளில் நான் என் ஆவியை ஒப்படைக்கிறேன், உமது கைகளில் நான் என் வாழ்க்கையை ஒப்புக்கொள்கிறேன். பின்னர் நீங்கள் தேவனிடம் உங்களை ஒப்புக்கொடுங்கள். நீங்கள் முன்னேறி மற்றவங்களுக்கு உதவுங்க. மக்கள் தவறவிட்ட காரியம்தான் இது. ரோமர் முப்பத்தி ஏழு, மன்னிக்கணும், ரோமர் இல்லை, சங்கீதம் முப்பத்தி ஏழு மூன்று. முதலில் ஒன்று மற்றும் இரண்டு கூறுகிறது, பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே, நியாயக்கேடு செய்கிறவர்கள் மேல் பொறாமை கொள்ளாதே. அவர்கள் புல்லை போல் சீக்கிரமாய் அறுப்புண்டு பசும் பூண்டை போல் வாடிப்போவார்கள். பின்னர் அது பொல்லாத மற்றும் தீய மக்களை பற்றி கூறுகிறது, அவர்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். தேவன் நியாயம் தீர்ப்பார். இரண்டு விஷயங்கள், கர்த்தரை நம்பி நன்மை செய். கர்த்தரை நம்பி நன்மை செய் அப்படின்னு சொல்லும் மனிதர்களில் சிலர் இங்கே இருக்கிறத கவனிச்சிருக்கலாம். ஒரு பெனி கிடைத்தது, அது எனக்கு ஒரு பெரிய விஷயம். மக்கள் தேவனை நம்புறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அவங்க தங்களுடைய நம்பிக்கையை வெளியிடுறதையும் மற்றும் தேவனை நம்புறது பற்றிய காரியத்தை அவங்க எல்லா நேரத்திலையும் கேட்குறாங்க. ஆனால் அவங்க நல்லது செய்கிறத பற்றின காரியத்தை கேட்க மாட்டாங்க. நல்லா கவனிங்க, நீங்கள் தேவனிடம் உங்களை ஒப்பு கொடுத்து பிறகு வேற ஒருத்தருக்கு உதவுவதன் மூலமாக உங்களோட அறுவடைக்கு விதைகளை விதைக்கிறீங்க. நீங்க உங்களுக்கு உதவ முடியாது, ஆனா நீங்க வேற ஒருத்தருக்கு உதவலாம். பிறகு அதுவே தேவன் உங்கள் வாழ்க்கையில அவருடைய அறுவடையை கொண்டு வருவதற்கான விதை. இதை எப்படி சிறப்பாக செய்யறதுன்னு எனக்கு தெரியல. நீங்க புண்படும் போது வேற ஒருத்தருக்கு உதவி செய்யறதை விட சிறந்தது எதுவுமே இல்லை. விஷயம் என்னன்னா, கிருபை, அன்பு, மற்றவர்கள்கிட்ட இரக்கம் காட்டுதல் போன்ற சீரற்ற செயல்கள் உட்பட இந்த வார இறுதியில் நீங்க பேசிட்டு இருக்கிற எல்லா விஷயங்களையும் எனக்கு சிக்கல்கள் நிறைய இருந்திருக்கு. நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்களும் வச்சிருப்பீங்க.
<laughs> நீங்க இதை செய்யலைன்னா நான் அடுத்த வருடம் திரும்ப வந்து இதே செய்தியை மறுபடியும் பிரசங்கிப்பேன். <laughs> நான் சொல்றது சரிதானே நீங்க முடிவு செய்யற வரைக்கும் நான் இதை வருஷா வருஷம் தொடர்ந்து பிரசங்கிப்பேன். நீங்க இனிமையானவர்ன்றதை மறந்து சுயமா இருக்கீங்க. உங்களை தேவனுக்கு ஒப்புக் கொடுங்கள். தேவனே, நீர் என் மூலமாக என்ன செய்ய விரும்புகிறீரோ அதை செய்யும். எல்லாவற்றையும் என்னுள் அடைத்து வைத்திருப்பதில் நான் சோர்வாக இருக்கிறேன் என்று கூறுங்கள். அதாவது இறுதியில என்ன நானே வெறுக்கிறேன்னு சொல்லுங்க. என் வாழ்க்கையில் எனக்கு வேற ஒருத்தர் தேவைப்படுறது போல உணர்ந்தேன். நான் என்ன செய்வேன், என்ன செய்வேன், என்ன செய்வேன், என்ன செய்வேன். நான் இதையெல்லாம் செய்ய முயற்சி பண்ணப்போ என்னை மாற்றுங்கள், தேவை மாற்றுங்கள், என் ஊழியத்தை வளர செய்யுங்கள். உண்மையிலேயே நான் என்ன நினைச்சேன் தெரியுமா? நிஜமாவே என்னை எதிர்க்கிறது பிசாசு தான் அப்படின்னு. ஆனா தேவன் என்னை யாக்கோபு நாலு ஆறுக்கு கொண்டு போனாரு. தேவன் நமக்கு பரிபூர்ண கிருபையையும் அதிக கிருபையையும் கொடுக்கிறார். பரிசுத்தாவியின் வல்லமையும் நம்முடைய எல்லா தீய போக்குகளையும் வெல்ல தேவன் தேவன் பிசாசு அல்ல, தேவன் பெருமை உள்ளவர்களை எதிர்க்கிறார். ஆனால் அவர் தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். ஆக நான் அதை நானே செய்ய முயற்சிக்கிற வரைக்கும் தேவன் என்னை எதிர்த்தார். நாம பெற்ற ஒவ்வொரு வெற்றிக்கும் நாம் அவருக்கு நன்றி கடன் செலுத்த வேண்டும் என்று தேவன் விரும்புவதால் அவர் அதை நடக்க விடவில்லை. ஏன்னா அது அவருக்கு தேவைப்படுறதால இல்லை, அது நமக்கு தேவைங்கிறதால. நமக்கு இது தேவை. உங்க எல்லாருக்கும் நான் ஒரு விஷயம் சொல்றேன். நான் எந்த ஒரு விஷயத்தை செய்யலையோ அதை பத்தி நான் ரொம்பவும் பயப்படுறேன். தேவனுடைய கிருபையாலும் இரக்கத்தாலும் இங்க நான் நிக்கிறேன்னு எனக்கு தெரியும். மேலும் எனக்கு தேவனிடம் பயம் இருக்கு. நம்ம எல்லாருக்குமே அந்த பயம் இருக்கணும். என்ன தேவ ஊழியத்துக்காக அழைக்கிற எந்த மக்களையும் காயப்படுத்துற எதையுமே நான் செய்ய விரும்பல. அந்த குறுகிய பாதையில நான் இருக்கணும்னு எனக்கு கண்டிப்பா தெரியும். நான் செய்ய விரும்புற எல்லாத்தையும் என்னால செய்ய முடியாது. நான் ஒரு உறுதிமொழியை செஞ்சுட்டேன். நான் என் கடைசி பயணத்துல இருக்கேன். உங்களுக்கு தெரியுமா? இன்னும் பதினாறு மாதங்கள்ல எனக்கு எண்பது வயதாகுது. கணக்கு சரியாதான் சொல்றேன்னு நினைக்கிறேன். ஆ, ஆமாம், நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எப்போவுமே இயேசுவோடு இணைஞ்சிருங்க, நீங்கள் இளமையாக இருப்பீங்க. ஆமென். ஆக நீங்கள் உங்கள் சொந்த முயற்சியில் ஒன்று செய்யறீங்கன்னா, நீங்கள் மக்களை மாற்ற முயற்சிக்கிறீங்க, உங்களை மாற்ற முயற்சிக்கிறீங்க, அது எல்லாத்தையும் தூக்கி எறிங்க. உங்களையும் உங்களுடைய சொந்த ஆர்வங்கள் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சிருங்க. நீங்கள் யாருங்கிறத மறந்துடுங்க. இதை முடிக்கிறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இப்போ நான் சொல்கிறதன் மூலமாக உங்களை கவனிச்சுக்க நேரம் ஒதுக்குமாறு உங்களை ஊக்குவிக்க விரும்புகிறேன். நான் சொல்கிறத ஒப்பிடும்போது நான் இப்போ முற்றிலும் மாறுபட்ட ஒன்றை சொல்கிறது போல தெரியுது. ஆனால் உங்களை கவனிச்சுக்கங்கன்னு நான் சொல்லும்போது நீங்கள் விரும்புகிற எல்லாத்தையும் பேர முயற்சிக்கிறத பற்றி இப்போ நான் பேசவே இல்லை. உங்கள் ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கிறது, உங்கள் மனசை கவனிச்சுக்கிறது, உங்களுடைய எண்ணங்களை கவனிச்சுக்கிறது, உங்கள் உணர்ச்சிகளை கவனிச்சுக்கிறத பற்றி பேசுகிறேன். கொஞ்சம் கலகலப்பாக இருங்க, வாழ்க்கையை ரசிங்க, சிரிங்க. எப்பவுமே வெறுப்பு, கசப்பு மற்றும் பிற எதிர்மறை உணர்ச்சியால் நிரப்பப்படுறது ரொம்ப தீங்க விளைவிக்கும். இது உங்கள் மகிழ்ச்சியும் உங்கள் அமைதியும் திருடுது. நீங்கள் இந்த வயதான சுழலும் ஆணா அல்லது பெண்ணா மாறிட்டீங்க. புரியுதா? உங்கள் வாழ்க்கையில் முடிவு அடைய வேணாம், வருந்துறதை தவிர வேற எதுவும் இல்லை. நான் எதை விட்டுட்டு போறேன்றதுல மகிழ்ச்சியாக இருக்கேன். நான் செய்ய வேண்டியதை செஞ்சதில் மகிழ்ச்சி அடையிறேன். நான் வழியில் தவறுகள் செஞ்சுருக்கேன். நான் பல முறை கடுமையாக உழைச்சி என்னை மிக நோய்வாய்ப்படுத்திக்கிட்டேன். உங்களை பெரும்பாலோருக்கு இது தெரியாது. ஆனால் மூணு வருஷங்களுக்கு முன்னாடி நான் இங்கே இருந்தப்போ என்னால் இதை செய்ய முடியுமான்னு எனக்கு தெரியாது. நான் கான்ஃபரன்ஸுக்கு இடையில் மாடியில் படுக்கையில் படுத்திருந்தேன். எனக்கு கடுமையான அட்ரீனல் வலி இருந்தது. அதாவது நான் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தேன். உண்மையிலேயே உடம்பு சரியில்லை. நான் அப்படியே சும்மா உட்காந்துருப்பேன். ஜிஞ்சர் பிரசங்கத்தை தவிர மற்ற எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருந்தாங்க. என்னால் அதை செய்ய முடியுமா இல்லையான்னு எனக்கு தெரியாது. தேவன் எனக்கு அருள் செய்தார். சிலர் எனக்கு உதவினாங்க. என்ன நடக்குதுன்றதை கண்டுபிடிச்சேன். அவங்க நீங்கள் பதினெட்டு மாதங்கள் ஓய்வெடுக்கணும்னு சொன்னாங்க. என்னோட முதல் அறிக்கை, நீங்கள் ஓய்வெடுக்கும் போது என்ன செய்வீங்க? அதுதாங்க என் பிரச்சனை.
அதுதான் என் போராட்டம். நான் ஒரு மனிதனா இருக்கிறத விட ஒரு நல்ல மனிதனா இருந்தேன். எப்படி கலகலப்பா இருக்கணும், எப்படி ஓய்வெடுக்கணும்னு கத்துக்கிட்டேன். நீங்க உங்களை கவனிச்சுக்கோங்க. நான் உடற்பயிற்சி செய்கிறேன். நான் வாரத்துக்கு மூணு முறை உடற்பயிற்சி செய்கிறேன். உங்களுக்கு பிரசங்கிக்க தியானம் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னோட சொந்த ஆவிக்குரிய வளர்ச்சியை நான் கவனிச்சுக்கிறேன். ஒவ்வொரு காலையிலும் எழுந்து நான் செல்லும் முதலிடம் தேவனோடு என் நேரத்தை கொண்டிருப்பது தான். ஒன்று சொல்கிறேன், நான் ஒரு கிறிஸ்தவ போல செயல்பட முடியும்னு நினைக்கிற வரைக்கும் நான் அந்த இடத்துலேருந்து வெளியில் வரமாட்டேன். நான் சொல்கிறத நீங்களாம் கேட்குறீங்களா? எங்கேயாவது போய் தேவன்கிட்ட ஜெபிங்க. நீங்கள் ஒரு கிறிஸ்தவரை போல செயல்பட முடியும்னு நினைக்கிற வரைக்கும் வெளியில் வராதீங்க. <laughs> அதாவது நீங்கள் நல்லவங்களுக்கு நல்லவங்களா இருக்கிறதால என்ன பிரயோஜனம்? அதில் என்ன பெரிய விஷயம் இருக்கு? ஒரு அவிசுவாசி அதை செய்ய முடியும். <laughs> ஒவ்வொரு நாளும் வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு முன்னாடி ஆவியானவரால் நிரம்புங்க. வெறும் பாத்திரத்தோடு உங்கள் வீட்டை விட்டு வெளியில் போக வேண்டாம். <laughs> அதை செய்ய எனக்கு நேரம் இல்லை. அதை செய்வதற்கான நேரத்தை தேவன் உங்களுக்கு தருவார். ஆக ஒரு தன்னலமற்ற வாழ்க்கையை வாழறதால நீங்க உங்களுக்காக எதையும் செய்ய மாட்டீங்கன்னு அர்த்தமே இல்லை. நீங்க உங்க மேல கவனம் செலுத்தலைன்னு அர்த்தம். உங்க வாழ்க்கையில நீங்க மட்டுமே இல்லை, அதை புரிஞ்சுக்கணும். நீங்க முன்னுரிமையை நேசிக்கிறீங்க. நீங்க ஒரு சமநிலையான வாழ்க்கை வாழறீங்க. மேலும் நீங்க பரிசுத்த ஆவிக்கே கவனம் செலுத்துறீங்க. இதோ உங்களுக்கு வாழ ஒரு வாழ்க்கையும் கொடுக்க ஒரு வாழ்க்கையும் இருக்கு. நீங்க எதை கொடுக்க போறீங்க? மற்றவங்களுக்கு உதவ உங்க வாழ்க்கையை கொடுப்பீங்களா? நீங்க ஒரு உண்மையான கிறிஸ்தவராக இருக்க தயாரா? சரி, இதை நான் முடிக்க போறேன். யோவான் இருபத்தொன்று பதினைந்து பதினேழு. அவர்கள் போஜனம் பண்ணின பின்பு இயேசு சீமோன் பேதுருவை நோக்கி, யோனானின் குமாரனாகிய சீமோனே, இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா என்றார். அதற்கு அவன், ஆமாம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன். இயேசு சொன்னார், என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக. இரண்டாம் தரம் சீமோனே, என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா என்றார். அதற்கு அவன், ஆமாம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றான். அவர், என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார். மூன்றாம் தரம் அவர் அவனை நோக்கி, யோனானின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னை நேசிக்கிறாயா, என்னை நேசிக்கிறாயா என்று அவர் மூன்றாம் தரம் கேட்டபடியால் பேதுரு துக்கப்பட்டு, ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர், உம்மை நேசிப்பதும் தெரியும். இயேசு என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார். இப்போது நான் அதை பற்றி நவீன மொழிபெயர்ப்பு சொல்வதை உங்களுக்கு சொல்லப் போகிறேன். நீ என்னை நேசிக்கிறாயா? ஆமாண்டவரே, நான் உம்மை நேசிக்கிறேன். அப்படியானால் யாருக்காவது உதவி செய்.
டாமி பார்னெட், நீ என்னை நேசிக்கிறாயா? ஆம் ஆண்டவரே, நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர். அதே கேள்வியை என்னிடம் கேட்கிறீர்கள். அப்படியானால் யாருக்காவது உதவுங்கள். மூன்றாவது முறை நீ என்னை நேசிக்கிறாயா என்று கர்த்தர் உங்களிடம் கேட்கிறார். நாம் அனைவரும் ஆம் என்று கூறுவோம். அப்படியானால் இங்கிருந்து வெளியே சென்று அதை நிரூபிப்போம். நீங்க எல்லாரும் எழுந்து நில்லுங்க. பிதாவே, இந்த வார இறுதியில் நீங்கள் எங்களுக்கு சொன்ன வார்த்தைகளுக்கு நன்றி. நாங்கள் உங்களை மிகவும் நேசிக்கிறோம். நாம் அனைவரும் சேர்ந்து இந்த ஜெபத்தை ஜெபிப்போம். கிறிஸ்துவை தங்கள் இரட்சகராக பெற்றுக்கொள்ளாமல் யாரும் இந்த இடத்தை விட்டு வெளியேற மாட்டோம் என்பதை உறுதி செய்ய விரும்புகிறேன். இந்த ஜெபத்தை என்னோடு ஜெபியுங்கள். எல்லோரும் சொல்லுங்கள், தேவனே, நான் உம்மை நேசிக்கிறேன். இயேசுவே, நான் உம்மை நம்புகிறேன். நான் ஒரு பாவி என்று ஒப்புக்கொள்கிறேன். கடந்த காலத்தில் நான் வாழ்ந்த விதத்திற்காக வருந்துகிறேன். என்னை மன்னியும், என்னை சுத்தம் செய்யும். என் வாழ்க்கையில் நீர் வேண்டும். நான் உம்மிடம் சரணடைகிறேன். உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றும், என்னுடையதல்ல. உங்களை தெரிந்து கொள்ள எனக்கு உதவும். உங்களுக்கு கீழ்ப்படிய எனக்கு உதவும். எனக்கு கற்றுக்கொடும். இப்போது நான் காப்பாற்றப்பட்டதாக நம்புகிறேன். நான் பரலோகத்திற்கு செல்லும் பாதையில் இருக்கிறேன். ஆனால் நான் என் பயணத்தை மேற்கொள்ளும் போது நான் உமக்கு கீழ்ப்படிந்திருக்க விரும்புகிறேன். என்னை நேசித்ததற்கு நன்றி. ஆமென்.
இந்நிகழ்ச்சி ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.